பேரறிஞர் பெருந்தையர் அண்ணாவத்தி பேச இருந்தால் நிறைய பேசலாம், நிறைய பொன்மொழிகளை சொல்லியிருக்காரு. பதவிங்கிறது தோளில் கிடக்கிற துண்டு, கொள்கைங்கிறது இடுப்பில் கட்டியிருக்க வேட்டி என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொல்வார்கள். அதே போல் எத்தனையோ நல்ல விஷயங்களை எல்லாம் நாட்டு மக்களுக்கு தந்தவர். மூணு படி லட்சியம், மூணு படி லட்சியம், ஒரு படி நிச்சயம் என்று அரிசியை வந்து விலையில்லாமல் கொடுக்க வேண்டும் என்று அந்த காலத்தில் நம்முடைய அண்ணா அவர்கள் தேர்தல் வாக்குறுதியாக தந்தார்கள். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இருபது படி அரிசியை இருபது கிலோ அரிசியை விலையில்லாமல் தந்தார்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு ஒரு குடிசைக்கு ஒரு விளக்கு என்று இலவச மின்சாரம் தந்தார்கள். சத்துணவு தந்த சத்துணவு கூடங்களை தந்தார்கள். எத்தனையோ நல்ல விஷயங்கள் எல்லாம் புரட்சித் தலைவர் அவர்கள். ஆனால் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கிரைண்டர் கொடுத்தாங்க, மிக்சி கொடுத்தாங்க, ஃபேன் கொடுத்தாங்க, தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க, விலையில்லா மடிக்கணினி கொடுத்தாங்க. உலகத்தில் எந்த ஆட்சியும் செய்யாத நல்ல திட்டம் இந்த விலையில்லா மடிக்கணினி, ஏழை பெண்களுக்கு ஒரு பவுன் தங்கம், ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்கம், இத்தனை நல்ல திட்டங்களையும் முடக்கி வைத்து விட்டு, சைக்கிள் கொடுத்தாங்க, அத்தனையும் முடக்கி வைத்து விட்டு இவர்கள் கொடுத்த சொன்ன வாக்குறுதிகள், அண்ணா திமுக கொடுத்த வாக்குறுதி எத்தனையோ வாக்குறுதிகள், ஒன்னே ஒன்று சிறைவாசிகளை விடுதலை செய்வோம் என்று சொன்னார்கள். இதுவரை விடுதலை செய்திருக்கிறார்களா என்கிற இங்க மாமாமார் கண்டிப்பாக நினைச்சு பார்க்கணும். அதே போல நம்முடைய பாப்புலர் முத்தையானன் சொல்லும் போது அதிமுக அரசு இந்த மேலப்பாளையம் பாளையங்கோட்டைக்கு என்னென்ன செஞ்சதுங்கிறத அடுக்கினாரு. பெரிய நீர்த்தேக்க தொட்டி இந்தியாவில், தமிழ்நாட்டிலே பெரிய நீர்த்தேக்க தொட்டி கருசாமி பாண்டியன் காலத்தில் கொண்டு வந்தது. அதே போல அதிமுக அரசு தான் அன்னை ஆஜிரா கல்லூரி கொண்டு வரப்பட்டது. மையம் அடக்கல் ஸ்தலம் உருவாக்குனது அதிமுக அரசுல. ஒரு பெரிய சப்ஸ்டேஷன் உருவாக்குனது இபி சப்ஸ்டேஷன் உருவாக்குறது அதிமுக அரசுல. இத்தனை நல்ல திட்டங்களையும் கொண்டு வந்தது அதிமுக அரசு. கால் நூற்றாண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் இங்க எம்எல்ஏக்களாக இருந்தது. இவர்கள் என்ன செய்தார்கள் என்று மட்டும் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அதிமுக அரசு என்ன செய்தது, இவர்கள் என்ன செய்தார்கள் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நிறைய பேச வேண்டியிருக்கு. ஆனா லோக்கல் பிரச்சனையை நிறைய பேசணும், அதுக்கு இன்னொரு மீட்டிங் போட்டு தான் பேசணும். தண்ணி பிரச்சனை எடுத்துக்கிட்டா இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேல ஒரு அரியணையாபுரத்தில் வந்து ஒரு திட்டம் போட்டாங்க. அந்த திட்டம் கிடப்பில் போடப்பட்டிருக்குது. அந்த திட்டம் மட்டும் வந்தா ஒரு நாளைக்கு இரு வேளை தண்ணி கிடைக்கும் இந்த திருநெல்வேலி மாநகராட்சிக்கு. அந்த திட்டத்தை கொண்டு வந்தது எடப்பாடியார். ஆனா அந்த திட்டம் வெகு ஆமை வேகத்தில் நடைபெற்று கொண்டு வருகிறது. இன்னும் இருக்கிற சிந்துவந்தூர் இது குறுக்குத்துறையில் இருக்க நீர்த்தேக்க தரை தரை தேக்க தொட்டி அது வந்து இயற்கை செயற்கை இல்லாமல் இயற்கை முறையில் வடிகட்டி தண்ணி சப்ளை பண்ணக்கூடியது. அதையே பத்து நாளாக சரியாக முடக்கி வச்சுக்கிட்டு அந்த தண்ணி சப்ளை பண்ண முடியாமல் ஒரு நாளைக்கு இருபத்தெட்டு லட்சம் லிட்டர் தண்ணி கொடுக்கலாம். ஆனால் அதை அவங்க செயல்படுத்தலை. நீட்டு தேர்வு எடுத்துக்கிட்டா கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி சொச்சம் பேர் வந்து இது வரைக்கும் எடப்பாடியார் கொண்டு வந்த திட்டத்தில் ஐயாயிரத்தி சொச்சம் மாணவர்கள் நீட்டு தேர்வில் வந்து ஐயாயிரத்தி சொச்சம் பதினோரு மருத்துவக் கல்லூரியில் ஐயாயிரத்தி லட்சம் மாணவர்கள் நீட்டு தேர்வில் வந்து அந்த மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைச்சிருக்கு. இங்கே மட்டும் நம்முடைய மேலப்பாளையத்தில் ஒரே குடும்பத்தில் ரெண்டு குழந்தைகளுக்கு நீட்டு தேர்வில் இடம் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி இன்னொரு பையனுக்கும் இடம் கிடைச்சிருக்கு நீட்டு தேர்வில். இதுக்கெல்லாம் மூல காரணம் அரசு பள்ளியில் படித்து வந்தவர்களுக்கு ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் உள் ஒதுக்கீடு பண்ணி ஏழை பாட்டாளியை படிப்பாளி ஆக்கினவர் அண்ணன் எடப்பாடியார் என்பதை நாம் எப்போதும் நினைவு கொள்ள வேண்டும். அத்தனையும் இலவசம், அத்தனையும் விலை இல்லாமல், அவர்களுக்கு படிப்பு செலவு என்பதே கிடையாது. ஹாஸ்டல் ஃபீஸ் ஃப்ரீ, புத்தகம் ஃப்ரீ, எல்லாமே ஃப்ரீ. இந்த அருமையான திட்டத்தை கொண்டு வந்தவர் எடப்பாடி அவர்கள். இவர்கள் என்ன கொண்டு வந்தார்கள்? மாதம் ஆயிரம் ரூபாய் பென்ஷன் கொடுக்கணும்னு சொல்லி இந்த இருக்கிற இந்த விதை பெண்களுக்கு உள்ள பென்ஷன் நிப்பாட்டப்பட்டிருக்கு, முதியோர் பென்ஷன் ஒன்று நிப்பாட்டப்பட்டிருக்கு. எத்தனையோ அத்தனையும் நிப்பாட்டி ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. எல்லாம் பொருளாக கொடுத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அம்மாவுடைய அரசு. மடிக்கணினியா கா ஒரு அஞ்சாறு மாத வருஷத்துக்கு வச்சுக்கலாம். அதே மாதிரி தங்கம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கொடுத்தாங்க. ஆனால் இவங்க பூரா பணமாக கொடுத்து அன்னைக்கு சாயந்தரமே டாஸ்மாக்கு வர்றதுக்கு வழி பண்ணிடுவாங்க. ஆயிரம் ரூபா எந்த பொம்பளை சேமிச்சு வைக்க முடியும்? பாதிக்கு மேலே புருஷன் பிடிங்கிட்டு வந்துருவான். பணமாக கொடுத்து அன்னைக்கே காலி ஆகிட்டு இருக்கு. நல்ல திட்டங்களை கொண்டு வந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். மோசமான திட்டங்களை கொண்டு வந்து நாட்டு மக்களை சொல்லப்போனால் சட்டம் ஒழுங்கு கெட்டுப்போச்சு, போதை வஸ்துக்கள் என்னெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு வரிசையாக சொன்னாங்க. இந்த போதை வஸ்துக்கள்லாம் பல வடிவத்தில் கிடைக்கி மாணவர்கள் இளைஞர்கள் அந்த போதைக்கு அடிமையாகிறாங்க. இஸ்லாத்துக்கு எதிரான விஷயம் அந்த விஷயம். அதனால் இதெல்லாம் நீங்கள் கருத்தில் கொண்டு இந்த விடியல் தாரேன்னு சொன்ன இந்த இருட்டாட்சியை அகற்றி மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் அம்மாவுடைய ஆட்சியும் புரட்சித் தலைவர் ஆட்சியும் மீண்டும் மலர செய்வதற்கு வருங்காலத்தில் நீங்கள் துணை நிற்க வேண்டும் என்று நம்முடைய மாண்புமிகு புரட்சித் தலைவர் எடப்பாடியார் அவர்கள். அதன் மூலம் படித்து இந்த நன்னநிலைக்கு உயர்ந்துள்ள அந்த மாணாக்கர்களுக்கு மாவட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நம்ம அனைவரும் சார்பாக அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.